ஆளு ஆளு மலை மேலே அந்த ஆள் காட்டி குருவி இல மேலே.
ஏ ஏ ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா அடி ஒத்தையிலே போறவள நீ வெப்பையா.
ஏ ஏ ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா அடி நான் புடிச்ச ரத்தினமே நீ வெப்பையா.
ஏ கொடி ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் முத்தூர் சந்தையில மூக்குத்தியா அடி மூக்கு மேல சொல்லிக்கும்படி நீ வெப்பையா.
ஏய் கொடி ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் பள்ளப்பட்டி சந்தையில மூக்குத்தையா அடி பவளத்தால வாங்கி தந்தா நீ வெப்பையா.
ஏய் கொடி ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தையா அடி நான் பிடிச்ச ரத்தினமே நீ வெப்பையா.
அப்படியே கொடி ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் திருப்பூர் சந்தையில மூக்குத்தையா அடி மூக்கு மேல ஜொலிக்கும்படி நீ வெப்பையா.
கொடி ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தையா அடி அத்த மகரத்தினமே நீ வெப்பையா.
ஏய் கொடி ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.
ஏய் ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தையா அடி ஆத்து பக்கம் போறவள நீ வெப்பையா.
ஏய் கொடி ஆலே ஆலே மலை மேல அந்த காட்டி குருவி அல மேல.